பஞ்சாயத்துல சிந்து தான் ஏமாத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லலாம் சிவா, ஏன் இப்படி அமைதியா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஒரு பக்கம் சிவா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவாவோட அம்மா இருந்துகிட்டு, சிவா ஏன் அமைதியா இருக்க, நடந்த உண்மையை சொல்லு, இதை தவிர உனக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது, இல்ல அந்த கெட்ட பேரோட நீ வாழ போறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட அம்மா ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா இருந்துகிட்டு, சிவா இதை விட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது, நீ சிந்து தான் மெசேஜ் அனுப்புனது, சிந்து தான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணான்னு சொன்னேன்னா எப்படியும் உன்னையும் சிந்துவும் பிரிச்சிருவாங்க, அடுத்து நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க சிவா, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்றாங்க. இது கேட்டு சிவாக்கு செம கோவம் வருது. அது ஸ்னேகா, சிட்டு அப்பாவுக்கு ஃப்ரீயா ஆபரேஷன் பண்ணதை காரணம் காட்டி அவங்கள பிளாக்மெயில் பண்ணி சிட்டுவை பஞ்சாயத்துல பேச வச்சிருக்க. நீ எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஆபரேஷன் பண்ணதுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட பணம் கேட்டு நீ மிரட்டிருக்க, அதுவும் இல்லாம பணம் அவங்களால கொடுக்க முடியல, அப்பனா நீங்க அங்க வந்து பஞ்சாயத்துல உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுவை நீ மிரட்டிருக்க, அதனாலதானே சிட்டு வந்து பஞ்சாயத்துல உண்மையை சொல்ல வந்திருக்கா. ஏன் ஸ்னேகா அது வந்து ஒரு நல்லதுக்காக பண்ண வேண்டியதை நீ இப்படி பிளாக்மெயில் பண்ணி சிட்டுவை பஞ்சாயத்துல சொல்ல வச்சிருக்கியே, நீ எல்லாம் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சிவா செம கோமா ஸ்னேகாவை பேசுறாங்க. என்ன சிவா இப்படி சொல்ற, நான் உண்மையதான் சிட்டு கிட்ட இருந்து சொல்ல சொல்லியிருக்கேன், அவன் உண்மையதானே சொல்றான், அதுக்கு எதுக்கு சிவா என்ன திட்டுற, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி தானே சிவா இப்படி எல்லாம் நான் பண்ணேன், அது ஏன் சிவா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, இப்போ நீ உண்மையை சொல்லு சிவா, நீ உண்மையை ஒத்துக்கிட்டாதான் அப்பதான் வந்து பஞ்சாயத்துல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ரொம்ப உணர்ச்சி வசமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சிவா இருந்துகிட்டு, யாருக்கு கல்யாணம், அப்படி சிந்து என்னை விட்டு போனாலும் கண்டிப்பா நான் உன்னை கல்யாணமே பண்ண மாட்டேன், இவ்வளவு கேவலமா செல்ஃபிஷா இருக்கிற உன்னை நான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணவே மாட்டேன், என் மனசுல நீ இல்லவே இல்லை, நீ எனக்கு ரொம்ப மனிதநேயமே இல்லாம நடந்துகிட்டியோ அப்பவே என் மனசை விட்டு உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன், அப்படி இருக்கும்போது நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. ஸ்னேகா சாக்காயி, என்ன சிவா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த பக்கம் சிவாவோட அம்மாவும், என்ன சிவா நீ உங்க அன்னபூர்ணி பெரியமாவோட சேர்ந்துக்கிட்டு இப்படி மாறிட்டே, ஏன் அவ அவ்வளவு அவமானப்படுத்திருக்கா, அவளை மனுஷனை ஏத்துக்குவியா, ஆனா ஸ்னேகாவை ஏன் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ற அப்படிங்கிறாங்க. ஸ்னேகா இவ்வளவு கேவலமா நடந்துக்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனா சிந்து அப்படிப்பட்டவ கிடையாது, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஸ்னேகாவோட கம்பேர் பண்ணும்போது அவ எவ்வளவோ நல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ஸ்னேகாவுக்கு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. உண்மையா கண்டிப்பா பஞ்சாயத்துல ஒத்துக்க மாட்டான் போலக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அம்மாவும் சிவா மாமாவும் முழிச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.